நமசபாயை. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீ வாசுதேவ தாத்தையாரிய மகாதேசிகாய நமஹ. நம்ம இப்போ கொண்டாடப்படக்கூடிய திருவனந்தபுரம் நாவல்பாக்கம் வாசுதேவாச்சாரியருடைய சஷ்டியப்த பூர்த்தியை முன்னிட்டு அடியோங்கள் சுவாமியிடம் காலக்ஷேபமும் உபன்யாசங்களும் கேட்பதை அனுபவித்து கொண்டு வருகிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய பிரபாவத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகளை பம்பாயிலிருந்து பூமா மோகன் சொல்ல விழைகிறேன். வார்த்தைகளில் அடக்க முடியாத விஷயம் இது. அவர்களுடைய பரம சௌலபியமும் பரம காருண்யமும் நம்மை பேச வைக்கிறது. அவரை பற்றி சொல்லாவிட்டால் நாம் வார்த்தைகள் வியக்தமாகிவிடும். ஆகையினால் அவருடைய பிரபாவத்தை ஒரு சில விஷயங்கள் நாம் அனுபவித்தபடி பேசுகிறோம். ஸ்ரீசைல வம்ச வரதாரிய தனூஜ மீட்யம் ஸ்ரீதேவநாத பத்ம விகாரி பிருங்கம் வேதாந்த தேசிக நயாமிருத பானலோலம் ஸ்ரீவாசுதேவ மனகம் சரணம் பிரபத்தியே. ஸ்ரீமதே ஸ்ரீ வாசுதேவ தாத்தையாரிய மகாதேசிகாய நமக. இந்த வைகாசி உத்திரட்டாதி திருநட்சத்திரம் நட்சத்திரம் புனிதமானது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் சாதிக்கும் விஷயங்கள் பரம கிருபையுடன் குழந்தைகளுக்கும் புரியும்படியாகவும் பெரியவர்களுக்கு அதில் உள்ள ஆழ்ந்த அர்த்தங்களை சுலபமாக புரியும்படியாகவும் தத்துவார்த்தத்தை நமக்கு விளக்கி சொல்லக்கூடியவர். இது எல்லோரும் அறிந்ததே. தயாசதகமாகட்டும், பாதுகா சகஸ்ரமாகட்டும், பகவத் விஷயமாகட்டும், திருநெடுந்தாண்டகம் நாம் அனுபவித்தோம். இப்போ வெறு அருகில் சிறிது நாட்களுக்கு முன்பு அனுபவித்தோம். அதுபோல் ஸ்ரீமத் ரகசியசாரம் அனுபவித்து கொண்டு வருகிறோம். மந்திரார்த்தங்களை சொல்லும் பொழுது அவருடைய தேஜஸ் அப்படி ஒரு அந்த மந்திரத்தின் சொற்களை சொல்லும் பொழுது புரிவதற்கு ஏற்பதாகவும், அதே சமயம் அந்த மந்திரம் என்ன சொல்ல வருகிறது என்பதை புரிவதற்கு அழகான உதாகரணங்களுடன் நமக்கு விளக்கி சொல்லுவார். லௌகீக உதாரணங்களுடன். தயாசதகம் சொல்லும் பொழுது குழந்தைகள் எல்லோரும் எப்படி அனுபவித்தார்கள் என்பதை நாம் பார்த்தோம். இந்த பாதுகா சகஸ்ரம் இப்பொழுது மிகவும் முக்கியமான ஒரு சில அர்த்தங்களுடன் அவர் விவரித்து கொண்டு வருகிறார். அதில் உள்ள பிரதான அர்த்தங்களை நமக்கு சுட்டி காட்டுகிறார். இப்போ பகவத் விஷயம் அனுபவிக்கும் பொழுது மழையாக பொழிந்தார். இத்தனை 1000 ஸ்லோகங்களை நாம் அனுபவிக்க முடியுமா என்று நினைத்த பொழுது அவர் பரம சுலபமாக அதற்கு விளக்கம் சாதித்தார். அதில் கங்குலும் பகலும் போன்ற மிகவும் அற்புதமான பாசுரங்களை நாம் கண்ணீர் கண்ணீர் மல்க நம்ம கேட்டு அனுபவித்தோம். அகலகில்லேன் இறையுமென்று என்ற பாசுரம் சாதிக்கும் பொழுதும் பிராட்டி தத்துவத்தை நன்றாக விளக்கும்படியாக நம் சம்பிரதாய விசிஷ்டாத்வைத சம்பிரதாயப்படி அழகாக எளிமையாக புரியும்படியாக நாம் என்றும் புருஷகார தாயாரை அனுஷ்டித்தே நாம் எம்பெருமானை அடைய வேண்டும் என்பதை அழகாக காட்டி கொடுத்தார். அதில் அடியேனுக்கு திருநெடுந்தாண்டகத்தின் பாசுரங்கள் மெய்சிலிர்க்க வைத்தன. ஏனென்றால் அவை நாம் இதில் இப்படிப்பட்ட பாவத்தை அனுபவிக்க முடியுமா என்று நினைத்து கொண்டிருந்த பொழுது இவர் அந்த ஒவ்வொரு பதபதார்த்தமும் சொல்லி அந்த பதத்துக்கு அர்த்தத்தை தன்னுடைய பாவத்தை அதில் ஏறிட்டு கொண்டு கண் மிளிர அப்படி அதனுடைய அர்த்தத்தை அனுபவித்தார். நாயிகாயாகவே மாறினார். அந்த விஸ்வரூபத்தை நாம் சேவித்தோம். அது மிகவும் அனுபவிக்கும்படியாக இருந்தது. இது நாம் பெற்ற பாக்கியம். அதுபோல் நிறைய உபன்யாசங்கள் சாதிக்கும் பொழுது அவர் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு, அந்த தலைப்பே அந்த நாம் சொல்ல வந்த விஷய வைலட்சண்யத்தை வஸ்து நிர்தேசத்தை செய்து கொடுக்கும். எப்படி என்றால் கைகேயி வர சிந்தனம் என்று சாதிப்பார். இதில் அந்த சிந்தனம் தான் பிரதானமான விஷயம். அதே போல் அகல்யா மோச்சன புண்ணியம், அது அகல்யைக்கு புண்ணியம் ஏற்பட்டது என்பதை சூச்சிகமாக காட்டுகிறார். அப்படின்னு வனப்பிரவேச மங்களம், இவர் வனத்திற்கு பிரவேசம் செய்ததால் உலகிற்கே மங்களம் உண்டாகியது என்பதை சூச்சகமாக காட்டுகிறார். ஜடாயு மோக்ஷ கருணை, உலகத்தில் எல்லோருக்கும் மோட்சம் கிடைக்கிறது என்பதை அந்த ஸ்ரீ ராமாயணமே சொன்னாலும் ஜடாயுவுக்கும் மோட்சத்தை கொடுத்து காண்பித்த அந்த கருணையை, அவருடைய காருண்யத்தை, எம்பெருமானின் காருண்யத்தை அங்கே சுட்டி காட்டுகிறார். அக்னி பிரவேச லீலை என்பதை அக்னி பிரவேசம் செய்தாள் சீதா பிராட்டி என்பதை அழுதபடி சாதித்தது நம் எல்லோர் மனதிலும் நிறைந்து நின்றது. அது ஒரு லீலையே என்றாலும் அவரும் அதை அனுபவித்து நமக்கும் அதை அனுபவிக்கும்படி இது லீலையாக இருந்தாலும் பிராட்டியினுடைய லீலை என்பதை சொல்லும் பொழுது அந்த அனுபவத்தை அவர் தான் ஏறிட்டு கொண்டு அதன் மூலம் நமக்கு அதை சாதித்து கொடுத்தார். இது போன்ற பல பிரபாவங்களை நாம் அவரிடம் கேட்டு அறிந்து கொண்டோம். இதற்கு நம்ம பரம கிருபையை கிருத்தார்த்தனாகிறோம். அவர் செய்யும் உபகாரம் எம்பெருமானின் உபகார சங்கிரகம் செய்த அத்தனை தேசிகன் எழுதின அத்தனை உபகாரத்திற்கும் ஈடு இணை போன்றதே. எம்பெருமான் நமக்கு அதில் உபகார சங்கிரகமும் சாதித்தார். அந்த உபகார சங்கிரகத்தின் மூலமாக நமக்கு இவர் செய்யும் உபகாரங்கள் நமக்கு மிகவும் அணுகத்தக்கதாகவும் நாம் இன்றும் அனுஷ்டிக்கத்தக்கதாகவும் நமக்கு செய்யும்படியாகவும் சொல்லி காட்டுகிறார். இப்போ அனுஷ்டான விஷயத்தில் அவர் நிறைய விஷயங்கள் பரம சௌலபியமாக சாதித்துள்ளார். இவை நாம் இன்றும் அனுஷ்டிக்கும்படியாக அவர் நமக்கு உபதேசிக்கிறார். இது போன்ற மிகவும் பிரம்மாண்டமான விஷயங்களை கூட நாம் மனதில் நிறுத்தி கொள்ளுமாறு அவர் சாதிப்பதுதான் அவருடைய விசேஷ குணம். இது நாம் அவருக்கு நாம் இந்த கிருதஜதையை தெரிவித்துக் கொள்கிறோம். தன்யவாதங்கள்.